தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் யாத்திரைக்கு வருகை தரும் பண்ணையார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை கள்ளக்குறிச்சி மாவட்ட விவசாய அணியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். நடைபெறும் நாள் டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை மூணு மணி அளவில். இடம் கள்ளக்குறிச்சி அம்பேத்கர் சிலை அருகில். கள்ளக்குறிச்சி மாவட்ட விவசாய அணியின் சார்பாக வரவேற்று மகிழும் ஜி கே நாகராஜ், மாநில தலைவர், விவசாய அணி. ஆர் ரவிச்சந்திரன், மாநில பொதுச் செயலாளர், விவசாய அணி. எஸ் என் எம் ராமலிங்கம், மாநில பொதுச் செயலாளர், விவசாய அணி. எஸ் ராஜேஷ் கண்ணா, மாநில பொதுச் செயலாளர், விவசாய அணி. ஏ பாண்டியன், மாநில பொதுச் செயலாளர், விவசாய அணி. வி கே காளியப்பன், மாநில பொருளாளர், விவசாய அணி. வி அருள், மாநில செயற்குழு உறுப்பினர். எம் பாலசுந்தரம், மாவட்ட தலைவர். ஆர் கருணாகரன் ரெட்டி, மாவட்ட தலைவர், விவசாய அணி. எம் விஜயகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர், விவசாய அணி. பி ரமேஷ், மாவட்ட விவசாய அணி ஊடகத்துறை. தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அழைக்கிறார். அனைவரும் இணைவோம், அனைவரும் உயர்வோம், அனைவரும் வாரீர். நாள் டிசம்பர் இரண்டு, இடம் கள்ளக்குறிச்சி அம்பேத்கர் சிலை அருகில். நேரம் மாலை மூணு மணி அளவில். பாரதிய ஜனதா கட்சி, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.